வணக்கம். ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஆயில்யம் நட்சத்திரம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை அருளி கொடு அருளி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். வேலை வேலைக்கு சாப்பிட்டு உடம்பை பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக வச்சுக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரைகள் மருந்துகள் நேரத்துக்கு எடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ளணும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். மனதில் சிந்தனை, புதிய சிந்தனைகள் வளரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்குங்க. புதிய தெளிவுகள் பிறக்கும். நண்பர்களுடன் இருந்து வந்த கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபா வேறுபாடுகள் மறைந்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். உறவினர்களிடம் மனக்கசப்புகள் இருந்தாலும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வீண் விவாதங்களும் தேவையான அலைச்சல்களும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இந்த மாச மாசி மாதம் உங்களுக்கு அமைகிறது. அதனால் எந்த ஒரு வீண் விவாதத்தையும் தவிர்த்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மனசை ஹாப்பியாக வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக இருங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலையும் நல்ல ஒரு கணிசமான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் நல்ல ஒரு கல்வி பாதைக்கு போவீங்க. நல்ல ஒரு படிப்பு திறன்களை மேம்படுத்தி கடின உழைப்பின் மூலம் நல்ல மதிப்பெண்களையும் பெற்று வருவீங்க. உங்களுக்கு மேற்படி உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு யோகங்களும் உண்டுங்க. விநாயகர் மற்றும் முருகர் வழிபாடு உங்களுக்கு இந்த மாசி மாதத்தை ஒரு நல்ல மாதமாக அமைத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.